அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நம்ம பார்க்க போறது அமாவாசை உப்பு பரிகாரத்தை பார்க்க போறோம். இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் பல பேருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அவ்வளவு ஒரு அற்புதமான மாற்றம் என்னுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட்டதற்கு காரணம் உப்பு பரிகாரம் தான் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இந்த பரிகாரம் நம்ம நாட்டில் மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல எல்லா இடங்களிலேயும், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், பிரான்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகளிலேயும் நம்ம உப்பு பரிகாரத்தை நம்முடைய சகோதரிகள் வெகு அதாவது வெகு நம்பிக்கையோடு வெகு விமர்சையாக, வெகு விமர்சை அப்படின்னா அமாவாசை எப்போ வரப்போகுது எப்போ வரப்போகுது அப்படின்னு தவமாக தவம் இருந்து இந்த உப்பு பரிகாரத்திற்காக விடெல்லாம் மூழ்கி நல்லா கோலம் போட்டு சுவாமிக்கெல்லாம் பூக்களெல்லாம் அலங்காரம் பண்ணி இப்படி ரொம்ப விமர்சையா ரொம்ப பக்தியோடு இந்த அமாவாசை உப்பு பரிகாரத்தை செய்கிறாங்க. வெளிநாடுகளில் மற்றும் நம் நாடுகள்லையும் நிறைய பேர் செய்கிறாங்க. எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் வந்து இது கொடுத்துருக்கு. இந்த உப்பினுடைய அந்த ஒரு நன்மையை பற்றி அப்பப்பா சொல்லி மாலாது. நம்முடைய முன்னோர்கள் சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க? திருஷ்டியா ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து அப்படியே சுத்தி வந்து போடுவாங்க. அப்போ அந்த உப்புல எவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்றது அவர்கள் மூலமாக நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதுல இருந்து ஒரு படி மேலே போயிட்டு நாம இந்த உப்பு பரிகாரத்தை அமாவாசை தினங்கள்ல நாம செய்யறோம். நம்முடைய பரிகார சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதுதான். ஆனால் இதுவரை யாருக்கும் தெரியாமல் இருந்தது. நம்முடைய சேனல்ல வந்து இது சொன்ன பிறகுதான் எல்லா யூடியூப் அன்பர்களும் நல்லபடியாக காப்பி அடித்து இதை வந்து சொல்லி கொண்டு வரார்கள். அது வேற விஷயம். இப்படி இந்த ஒரு உப்பு பரிகாரம் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இதை வந்து எந்த நேரத்துல வேண்டுமானாலும் கட்டலாம். நான் வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதற்கென்று சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்கும் அப்படின்னு. அதுதான் இங்க அதற்கு என்று ஒரு நேரம் காலம் இருக்கும். அந்த காலத்துல கட்டினோம் அப்படின்னா கூடுதல் சிறப்பு நமக்கு கிடைக்கும். சில சகோதரிகள் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு அமாவாசை என்றும் ஒவ்வொரு நேரம் சொல்றீங்க, இதற்கு ஏதாவது ஸ்பெசிபிக் டைம் இருக்கா அப்படின்னு. இதற்கு வந்து டைம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல முகூர்த்த நேரம் தான் இதனுடைய ஸ்பெசிபிக் நேரம். நல்ல ஒரு முகூர்த்த நேரம் தான் இதற்கு உண்டான ஒரு தரமான ஸ்பெசிபிக் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதனால அந்த நேரத்துல வந்து மேக்சிமம் நீங்க செய்ய பாருங்க. இப்போ வந்து நீங்க ஊருக்கு போறீங்க, அன்றைய தினம் இல்லாமல் மறுநாள் தான் வீட்டுக்கு வர முடியும், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கட்டிட்டு நீங்கள் கிளம்பிடுங்க. அதாவது நீங்கள் கிளம்புவதற்கு முன்பாக நாங்கள் வீட்டில் தாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த நேரத்தில் செய்யுங்க. நேரம், காலம், ஹோரை இதெல்லாம் பார்த்து செய்கின்ற எந்த வேலையும் வீண் ஆகாது. அதனால் அந்த நேரத்தில் செய்வது சிறப்பானது. இப்போ வந்து புதிய சகோதரிகள் நிறைய பேர் சேர்ந்ததுனால இதை எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்முடைய Advaita seven eight சிக்ஸ்லையும் வீடியோக்கள் இருக்குது. உங்களுடைய பெரும் ஆதரவு வந்து நான் எதிர்பார்க்குறேன். அந்த ஆதரவு இருந்தால் வருகின்ற காலங்களில் அதுலேயும் நிறைய வீடியோக்கள் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. அதனால் அந்த சேனலையும் பார்ப்பீங்க அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இப்போது இந்த ஒரு உப்பு பரிகாரம் செய்வதற்கு நல்ல பளபளப்பான மஞ்சள் துணி தேவை. முதல் முறை கட்டும்போது ஒரு புது துணி தான் வேணும், பளபளப்பான மஞ்சள் துணி வேணும். இப்போ வந்து நிறைய கடைகள்ல ஆஃப் பட்டு அந்த மாதிரிலாம் கிடைக்குது. அதனால் அதை கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஒரு மூட்டை கட்டுவதற்கு ஏதுவாக ஒரு சின்ன பிட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு வந்து இதில் வச்சுக்கோங்க. ஒரு ரூபாயை வச்சுக்கோங்க அல்லது அஞ்சு ரூபாய் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதில் ஒரு பீஸ் தங்கம் ஏதாவது வையுங்க. தங்கத்தினுடைய விலை அதிகமாக இருப்பதினால நாம் வந்து நிறைய தங்கள்லாம் விற்க முடியாது. மூக்குத்தி கூட கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் அப்படின்னு விற்கிறாங்க. அதனால உங்ககிட்ட ஏதாவது மூக்குத்தி வந்து அதனுடைய மேல் பாகமோ கீழ் பாகமோ உடைஞ்சு போச்சு அல்லது வந்து மேலே காணாமல் போச்சு கீழே மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற சமயங்களில் ஒரு பீஸை வந்து அதில் வையுங்க. இதன் மூலமாக தங்கம் சேரும், அவ்வளவுதான். தங்கம் இல்லாதவர்கள் கவலை வேண்டாம், காசு வையுங்க. இதன் மூலமாக காசு வரும், அதன் மூலமாக தங்கம் வாங்கலாம். அதற்கு பிறகு இதில் வைக்கலாம். ஒரு மூக்குத்தியினுடைய ஒரு கீழ்பாகம் நாங்கள் இதில் வைக்கிறோம் அப்படின்னு தனியாக அதை மட்டும் நீங்கள் வச்சுட்டு மாதா மாதம் அதையே நீங்கள் திருப்பி திருப்பி கட்டிட்டு வரணும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் இதை வந்து மாற்ற வேண்டியதாக இருக்கும். அப்போ இந்த பழைய உப்பை வந்து நாம் அது வந்து அந்த மூட்டையை அடுத்த அமாவாசையில் ரிமூவ் பண்ணுற நேரம், அதற்கு சுப நேரம்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். அந்த அமாவாசை என்று எடுத்துட்டு அந்த உப்பை வந்து நல்ல தண்ணீரில் கரைச்சி ஷிங்கில் கொட்டிட்டு அந்த துணியை அலசி போட்டுடுங்க. மறுபடியும் நாம் சொல்கின்ற நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு வச்சு அதில் வந்து ஒரு காயின் வச்சு நல்லா முடிச்சு போட்டு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி வீட்டினுடைய நிலைவாசலுக்கு வெளி பாகத்தில் இதை தொங்க விடுங்க. அதற்கு வசதி இல்லை அப்படின்னா உள்பாகத்திலேயே நீங்கள் தொங்க விடலாம். இது வந்து நீங்கள் கடை வைக்கிறீங்க, கடையில் வந்து வியாபாரம் பெருகணும், நல்ல வசூல் ஆகணும் அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் இதை செய்யலாம். அல்லது நாங்கள் வந்து சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னாலும் செய்யலாம். நீங்கள் வந்து எங்கெல்லாம் பணம் வருகின்ற அந்த வேலைகளை செய்கிறீங்களோ அங்கே வந்து நீங்கள் இந்த ஒரு உப்பு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக பணவரவு அதிகரிக்கும். இந்த உப்பு பரிகாரம் பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது எவ்வளவு மேஜிக் பண்ணுது அப்படின்னா, பணம் வருவதற்கு உண்டான வழிகள் எதெல்லாம் நமக்கு இருக்கோ அந்த வழிகளில் நமக்கு என்னெல்லாம் பிளாக்கேஜஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பணத்தை வந்து வர வைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தருக்கு வேலை இல்லை ஒரு வீட்டில் அப்படின்னா அவர்களுக்கு வேலையை கொடுக்குது, அதன் மூலமாக அவங்க வீட்டில் காசு வருது. வியாபாரம் சரியாக நடக்கலை, ஆனால் இந்த உப்பு பரிகாரம் கட்டினா வியாபாரம் நடக்குது, பணம் வருது. நீங்கள் இதற்காக வந்து தனியாக நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திரும்ப வரல அப்படின்னா இதை செஞ்சால் அந்த பணம் வந்து வருது. எப்படி அவங்க கிட்ட பணத்தை வர வச்சு அந்த பணத்தை அவங்க நம்ம கிட்ட கொடுத்து இதன் மூலமாக நமக்கு பண வரவு அதிகரிக்குது. இப்படி இது வந்து இன்டைரக்டாக நிறைய மிராக்கல்ஸ் வந்து இந்த பரிகாரம் பண்ணுது. நீங்கள் நம்பினாலும் நம்பலை அப்படின்னாலும் இதுதான் உண்மை. என்ன சொல்றீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. புதுசா பார்ப்பவர்களுக்கு அது ஒரு பூஸ்டிங்கா இருக்கும். அதை பார்த்து உங்களுடைய கமெண்டை வந்து அவங்க பார்த்து படிச்சு அதன் மூலமா அவங்க இம்ப்ரெஸ் ஆகி அவங்க செஞ்சாங்க அப்படின்னா அவங்க செஞ்சு பலன் அடைந்த அந்த பலன்ல பாதி பலன் புண்ணியமாக மாறி உங்களுக்கு வரும். இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால நீங்க வந்து பதிவிடுங்க. என்னதான் நான் சொன்னாலும் நீங்க சொல்லும்போது தான் வந்து நிறைய பேர் வந்து கேட்கணும் செய்யணும் அப்படின்னு தோணும். ஏன்னா நான் வந்து ஒரு யூடியூபர், நான் சொன்னேன் அப்படின்னா இவங்க வந்து அப்படிதான் வீடியோ போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஆனா நீங்க சொன்னீங்கன்னா உண்மைதான், நிறைய பேர் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அதனால உங்களுடைய அந்த கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமா நிறைய பேர் வந்து செய்வாங்க. அதை பார்த்துட்டு அவர்களுக்கு நம்பிக்கை வந்து ஏற்படும், அதன் மூலமா செய்வாங்க. நாளைய தினம் வியாழக்கிழமை இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறில் இருந்து ஏழு நல்ல நேரமாக இருக்கு. அந்த நேரத்தில் செய்யலாம். அதை வந்து தவிர்க்க விட்டீங்க அப்படின்னா, முடியல அந்த நேரத்தில் அப்படின்னா திருப்பியும் நைன் டு டென் தேர்ட்டி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி இந்த பரிகாரம் செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான நேரம். நீங்கள் வந்து பழசாக செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து அழகாக பழைய உப்பை எடுத்து போட்டுட்டு தண்ணீரில் கரைச்சி ஷிங்கில் கொட்டிட்டு அந்த துணியை வந்து நல்லா அலசி காய வச்சுட்டு, அல்லது ரெண்டு துணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு அமாவாசைக்கு ஒரு துணி பயன்படுத்துங்க, இன்னொரு அமாவாசைக்கு இன்னொரு துணி பயன்படுத்தி அந்த உப்பை வச்சுட்டு நீங்கள் வந்து காசை வச்சு சுவாமிக்கிட்ட நல்லா வேண்டி இந்த நிலைவாசலில் கட்டுங்க. இதன் மூலமாக பணவரவு எல்லா விதத்திலேயும் அதிகரிக்கும், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. இந்த மாதிரி அரிய மற்றும் பலன் தரக்கூடிய, எனக்கு கிடையாது உங்களுக்கு பலன் தரக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உற்றார் உறவினர் நண்பர்கள் இப்படி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்டேட்டஸ்லையும் வையுங்க. இதெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எங்கள் ஸ்டேட்டஸில் வச்சா எங்களுக்கு புண்ணியம் வருமா? ஆமாம் வரும். எப்படி வரும் அப்படின்னா, அவங்க செஞ்சாங்க பயனடைஞ்சாங்க அப்படின்னா அந்த பயன் வந்து உங்களுக்கு புண்ணியமாக மாறி வரும். இப்படித்தான் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாம் செய்யும்போது அது புண்ணியமாக மாறி நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறையும். அதனால் எல்லாருக்கும் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஷேர் பண்ணலை வீடியோவை அப்படின்னாலும் வாயால் சொல்லுங்க, அவங்களும் செய்து பயன் பெறட்டும். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.